Hi friends, welcome to my channel. வாங்க, இன்றைக்கி நம்ம ஒரு சட்னி ரெசிபி பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு கடாய் சூடானதுக்கப்புறமா ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சூடானதுக்கப்புறமா சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகா இந்த மூணு பொருள் வச்சு தான் நான் சட்னி செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஆயில் சூடானதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு இருபது வெங்காயம் வந்துட்டு தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த சட்னி பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் பூண்டு ரெண்டுமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதனால் இந்த சட்னி கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. அடுத்தது வந்து பூண்டு வந்து இருபது பல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அடுத்து காஷ்மீரி சில்லி வந்து ஒரு நாலு, ரெட் சில்லி வந்துட்டு ஒரு ஆறு, காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து காரம் இன்னும் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா சேர்த்துக்கோங்க. சட்னிக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்து நான் வதக்கி எடுத்துக்கிறேன். இதில் வந்து புளி சேர்த்து கூட பண்ணுவாங்க, நான் வந்து புளிலாம் எதுவுமே சேர்க்கல. இந்த சின்ன வெங்காயம், பூண்டு, காரத்துக்கு மிளகாய் இது மட்டும்தான் நான் வச்சு சட்னி ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து பாதி வதங்கினா போதும், ஃபுல்லாக வதங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நல்லா வதங்கியிருக்கு. இதை அப்படியே வந்துட்டு நான் வந்து ஆற வச்சிடுறேன். ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் வந்துட்டு நல்லா ஆறிடுச்சு. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சட்னியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். வீட்டில் எப்பவுமே டிஃபனுக்கு என்ன சட்னி செய்கிறதுன்னு யோசிச்சு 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 நமக்கு தலைவலியே வந்துடும். ஸோ நீங்களும் இது மாதிரி ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள். வெங்காயம் பூண்டு மட்டும்தான் சேர்த்துருக்கேன் இந்த சட்னிக்கு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நாம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடலாம். நான் வந்துட்டு இதுக்கு முருகலாக வந்துட்டு ஒரு தோசை ரெடி பண்ணி இந்த சட்னிக்கு நாம் சாப்பிட்லாம். அவ்வளோதான், சட்னி ரெடி.
உண்மையிலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நீங்களும் ஒரு நாளைக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நான் வந்து தோசை ஊற்றிக்கிறேன். இந்த மாவு வந்து கலராக இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? இது வந்து தக்காளி தோசை, அதனால தான் இந்த கலராக இருக்குது. தக்காளி தோசை வெங்காய சட்னி நல்ல காம்பினேஷன், சூப்பர் டேஸ்ட்டு. தோசையும் ரெடி, சட்னியும் ரெடி. அப்புறம் யாருக்கு வெயிட்டிங், சாப்பிட வேண்டியது தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சட்னி தோசை எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நீங்களும் இது மாதிரி ஒரு நாளைக்கு சட்னி செஞ்சுட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.